காலாவதியான பேருந்துகளை அரசு ஆய்வு செய்வது என்பது ஒரு கண்துடைப்பு நாடகம் என அண்ணா தொழிற்சங்க பேரவை செயலாளர் கமலக்கண்ணன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சென்னையில் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் காண்போம்.
தமிழகத்திலே தொழிலாளர்கள் வஞ்சிக்கப்படுவதை நாங்கள் மிக வன்மையாக கண்டிக்கின்றோம். எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு ஒன்றுபட்டு போராடுவது என்று முடிவு செய்து செயலாற்றி வருகின்றோம். அனைத்து உலகத்தில் உள்ள, தமிழகத்தில் உள்ள, இந்தியாவில் உள்ள அனைத்து தொழிலாளர்களுக்கும் ஊழியர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இந்த மே தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
சார், இந்த அண்ணா தொழிற்சங்கம் அப்புறம் வந்து போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு இப்போ நீங்க சொன்னீங்க அரசு ஊழியர்களாக்க வரையும் போராட்டம் இருக்கிறான்னு, அதை ஒரு வரை சொல்லுங்க.
எங்களுடைய புரட்சி தலைவி அம்மா அவர்களே 98ல போக்குவரத்து தொழிலாளர் அரசு ஊழியர் ஆக்க வேண்டும் என்றெல்லாம் போராட்டத்தை முன்னெடுக்க செய்தார்கள். சில அதிகாரிகளின் குளறுபடியால் சில காலதாமதம் ஏற்பட்டாலும் கூட எங்களுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி அவர்கள் கடைசி கட்டத்தில் இவர்களை அரசு ஊழியர் அறிவிப்பதற்கான முயற்சிகளை எடுத்தார்கள். ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. இந்த அரசாங்கமானது தொழிலாளர்களுக்கு கொடுக்க வேண்டிய நியாயமான சலுகைகளையும் கொடுக்காமல் இந்த 15வது ஊதிய உயர்வு பேச்சுவார்த்தையை கூட நடத்தாமல் இழுத்தடிக்கிறார்கள். இதையெல்லாம் மனதில் வைத்து ஒன்றுபட்டு அனைத்து சங்கங்களும் எங்களோடு இருக்கக்கூடிய 23 சங்கங்களை ஒருங்கிணைத்து மீண்டும் இந்த தேர்தல் நன்னடத்தை முடிவுக்கு வந்தவுடன் இவர்களுக்கு கிடைக்க வேண்டிய பணப்பயன்களுக்காகவும் அரசு ஊழியர் ஆக்க வேண்டும் என்பதற்காகவும் அண்ணா தொழிற்சங்கம் முழுமையாக போராடும் என்று இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன்.
இருக்கை விழுந்து நடத்துனர் வந்து காயமடைஞ்சிருக்காரு. எவ்வளவு மோசமா இருக்குது? இப்ப ஆய்வு செய்ய சொல்லியிருக்காங்களா? என்ன நிலையில இருக்குது இப்ப பேருந்துகளோட நிலை?
ஐயா, இந்த ஆய்வு என்பதே ஒரு கண் துடைப்பு. ஏன்னு கேட்டீங்கன்னா 15 ஆண்டுகளுக்கு மேல இந்த பேருந்துகளை இயக்கக்கூடாது என்ற விதி இருக்கும்போது இந்த அரசு மத்திய அரசுங்கிட்ட ஒரு 1.75 வருஷம் அதிகமாக நாங்கள் வண்டியை இயக்கிக்கிறதுக்கு அனுமதி வேண்டும்னு கடிதம் எழுதுறாங்க. இது வரைக்கும் ஒரு பேருந்து கூட வாங்கப்படவில்லை. அனைத்தும் காயலாங்கடைக்கு போகிற வண்டிகளை வைத்துக்கிட்டு ஓட்டுநர் நடத்துநர்களை பழி வாங்கிட்டு இருக்குது இந்த அரசு. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம்.